வணக்கம்ங்க எல்லாத்துக்கும் நான் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க இப்போ எங்கேருந்து பேசுனே கேட்டிங்கன்னா அஜய் கொங்கு மேற்றுமணிங்க ஒட்டஞ்சி காவல்நிலையம் இதில் மதில் தாங்க இருக்குது திண்டுக்கல் மாவட்டம் நம்ம மேற்றுமணி ஆரம்பிச்சுங்க திட்டத்தட்ட பதினாலு வருஷங்கள் முடி போகிற தருவாயில் இருக்கிறதுனாலங்க இப்போ நிறையா ஜாதங்கள் நமக்கு வந்துகிட்ருக்குங்க இது குறிப்பாக பார்க்க போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டுமே அதாவது கொங்கு வெள்ளாள் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க இது திட்டத்திட்ட பதினாலு பதினாலு வருஷங்கள் இயங்கிட்டு இருக்கிறனால இங்கே நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சுங்க நிறைய சூச்சுமா இருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம் பசங்க ஜாதகம் வெளிமா வெளி அதே வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம் பிள்ளைய ஜாதகம் பசங்க ஜாதகம் வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லா ஜாதகமே நம்மள்ட்ட நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க அதே மாதிரி குறிப்பாக சொல்லப்போனா பார்த்தீங்கன்னா ஈரோடுங்க கோயமுத்தூருங்க சங்ககிரி பெருந்தோரை சேலம் நாமக்கல் தாராபுரம் பொள்ளாச்சி உடம்பலப்பேட்டைங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலாயுதம்பாளையம் ச அந்த மாதிரி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூருங்க இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலேருந்து நம்ம கொங்கு வெள்ளாளர்களை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே நமக்கு ஜாதகம் நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க அந்த ஆண்டவன் அந்த முருகன் பெருமாளும் நிறையா கல்யாணங்களை முடிஞ்சுங்க நிறைய சூச்சுமாக இருக்கனாலங்க நம்ம நம்ம வாழ்த்துக்களையும் நன்றிகளும் அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க இன்னொரு நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க இது ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டோ நான் லிங்க் கம்ப்யூட்டரில் கம்ப்யூட்டரில் ஜாதகம் போட்டா ஏற்றணுன்னு உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு லிங்க் அனுப்பிச்சுட்டு நீங்கள் செல்லில் இருந்த மினிக்க நான் ஆஃபிஸு தான் ஒட்டை தரத்தில் இருக்கு நம்ம வந்து நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம் நம்ம பொள்ளாச்சியில் இருக்கோம் இல்லை நாமக்கல்லில் இருக்கா இல்லை சங்ககிரியில் இருக்கு இல்லை பெருந்துறையில் இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்க உங்க செல்லாக இருந்தாலும் லேப்டாப்பாக இருந்தாலும் கம்ப்யூட்டராக இருந்தாலும் எல்லாமே வச்சு நீங்கள் எல்லாத்துலேயும் சிஸ்டமாக இருந்தாலும் எல்லாருமே சிஸ்டத்திலேயே நீங்கள் பார்த்துக்கலாமாங்க அதே மாதிரி உங்கள் பொண்ணுகளுக்கு என்ன மாதிரி வயசு இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு வயசு பாப்பாவுக்கு அப்படினா மாப்பிள்ளை எத்தனை வயசு பார்ப்பீங்க ஒரு மூணு வருஷம் வித்தியாசம் அந்த மூணு வருஷம் வித்தியாசத்தை மட்டும் போட்டு டவுன்லோடு பண்ணிங்கன்னா அந்த மூணு வருஷத்துக்குள்ள ஜாதம் மட்டுமே வந்துட்டு இருக்குவேன் இன்ஜினியர்னா இன்ஜினியர் ஜாதமாக அதே மாதிரி டாக்டர் பொண்ணுங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாகவே டாக்டர் ஜாதகம் நிறையா இருக்குங்க இதில் ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமனி மணி ஒட்டஞ்சத்தனம் என்னோட நானே என்னோடய எல்லாமே உங்களுக்கு கம்பல்சரி எல்லாமே வந்துடுங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுகள்லாம் பேசியிருப்பாங்க நான் பேசியிருப்பேங்க இந்த மாதிரி நிறையா இது கான்பர்மேஷன் போயிட்டு போயிட்டுருக்குது இந்த ஆடி வந்து முடிஞ்சிச்சுன்னா பதினஞ்சாவது வருஷம் நடைமுறைக்கு வருதுங்க நம்ம மேட்ரிமனிங்க மணிங்க அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு வாரமாகவே டாக்டர் ஜாதம் நிறைய வந்துகிட்டு இருக்குங்க உங்கள் பொண்ணுகளுக்கும் பயனுக்கும் எந்த மாதிரி கான்செப்ட் நம்ம வசதி கூட இருக்கணும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் நம்ம வசதி கம்மியாக இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு நீங்கள் எந்த மாதிரி கான்செப்ட்ல இருக்கீங்களோ அந்த மாதிரி கான்செப்ட்லயே நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ பயட்டோட்டோ எடுத்துக்கலாம்க அந்த பையன் எந்த ஊர் என்ன வேறு இப்போ குறிப்பாக கோயம்புத்தூர் இருக்கீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் சரௌண்டி தான் பார்ப்பீங்க அதே மாதிரி இருக்கீங்கன்னா நான் ஒரு நாற்பது கிலோமீட்டர் சரௌண்டி தான் பார்ப்பீங்க அந்த மாவட்டத்திலேயே நீங்க ஜாதகம் எடுத்துக்கலாமாங்க இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் சைடு எடுத்துக்கலாமாங்கம்மா திருப்பூர்னா திருப்பூர் சைடு எடுத்துக்கலாமாங்க இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் நான் போட்டிருக்கிறேனுங்க இந்த மாவட்ட ரீதியாக பார்க்கும்போது ஜாதங்கள் நிறைய வந்துருங்க இப்போ கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஜாதங்கள்ட்ட நம்ம நிறைய மேலே இருக்குதுங்க நீங்கள் பார்த்தீங்கனாலே அது என்ன மாதிரி கான்செப்ட்டு எந்த மாதிரி வரன்கள் வேணும் என்னங்க நீங்களாக பார்த்துக்கலாமங்க இது எல்லாமே வந்துங்க நீங்கள் ஒன்றும் அந்த புரோக்கரு அது இதெல்லாம் நம்ம அவங்களை குறை சொல்ல வேண்டியது இல்லைங்க இருந்தாலும் நான் சொல்கிறேங்க அவங்கள மாதிரியெல்லாம் இல்லைங்க நீங்கள் நீங்களாகவே செல்லில் பார்த்துக்கலாம் செல்லில் எடுத்துக்கலாமாங்க நேரடியாகவே பொண்ணு வீடாக இருந்தாலும் பயன் வீடாக இருந்தாலும் நேரடியாகவே காண்டாக்ட் பண்ணி நீங்களாகவே நேரடியாகவே பேசி இந்த திருமணத்தை முடிச்சுக்கொள்ளலாமாங்க கமிஷன் கமிஷன் எதுவுமே இல்லைங்க அதனால் வந்து உங்களுக்கு நான் அந்த ஃப்ரீயாக நான் பண்ணி கொடுத்துட்ருக்கறனாலே உங்களோட பொண்ணு ஜாதகமாக இருந்தாலும் பசங்க ஜாதகமாக இருந்தாலும் ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க ஜாதகம் போட்டோ பயன் அனுப்பிச்சிவிடுங்க அந்த டாக்டராக இருந்தாலும் சரிங்க ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரிங்க ப்ளஸ் டூவாக இருந்தாலும் சரிங்க சொந்த தொழில் விவசாயம் பார்க்குற பசங்களாக இருந்தாலுமே நான் நிறைய ஜாதகம் நம்மள்ட்ட ஆண்டவன் அருளாலும் இந்த முருகன் அருளாலும் நம்ம கணக்கம்பட்டி சித்தர் அருளாலும் நிறைய ஜாதகம் வந்துகிட்டு இருக்குதுங்க அதனால மறக்காம என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பொண்ணு ஜாதகம் வந்தாலும் பசங்க ஜாதகம் வந்தாலும் மறக்காம அனுப்ச்சுடுங்க நன்றி வணக்கம் அஜய் கொங்கு மேட்டிமணி ஒட்டஞ்சத்திரமுங்க எப்போ பேசினாலுமே ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லுங்க எப்போதுமே வந்து நம்ம தாய் எந்த எந்தளவுக்கு நீங்கள் நேசிக்கிறீங்களோ அந்தளவுக்கு நம்ம வாழ்க்கையும் சிறப்புங்க நம்ம வச்ச தொழிலும் எந்த தொழிலாக இருந்தாலும் சிறக்குங்க அதனால் நம்ம தாய் தகப்பனை வீட்டில் வச்சு நல்ல முறையாக பார்த்துக்குங்க நமக்கு தாய் இல்லாமல் நம்ம பிறந்திருக்க மாட்டோம் ஏன்னா நிறைய வீடியோவில் நான் நிறைய பேசியிருப்பேனே நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்க ஷேர் பண்ணியிருக்காங்க சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணியிருக்காங்க ஏன்னால் தாய்க்கு மீன் எதுவுமே இல்லைங்க கடவுள் இல்லைன்னு சொன்ன மாதிரிங்க நம்ம தாய் தான் நமக்கு ஒரு கடவுள் நம்ம தாய் தான் ஒரு நம்ம ஒரு பிறப்பு நம்மளை உருவாக்கின ஒரு தாய் அதனால் தாய் தவப்பினை மனங்கோணாம நீங்கள் வச்சுக்கோங்க மனங்கோணாம வீட்டில் வச்சு நல்ல முறையாக பார்த்துங்க என்னோடய வேண்டுகோள் இன்னைக்கு இதே தானுங்க மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கொஞ்சம் கடைபிடிச்சு பாருங்கள் பைக்கில் போனாலும் காரில் போனாலுமே பைக்கில் போனாலுமே பெல்ட் ஷீட்டு கார் பைக்கில் போனால் ஹெல்மெட்டை போட்டுங்க மாதிரி கார் ஓட்டும்போது கார் பெல்ட் ஷீட்டை போட்டுக்கங்க சூதானமாக போங்க சூதானமாக வாங்க எல்லா பக்கமே இந்த ரோடு வேலை ஆரம்பித்து நிறையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க மேடு பள்ளம் எங்கே இருக்குதுன்னு தெரியாதுங்க கொஞ்சம் மெதுவாக போயிட்டு மெதுவாக வாங்க நம்ம உயிர் விலை மதிக்க முடியாத உயிர்ங்க அதையும் பாதுகாத்துங்க நன்றி வணக்கம் ஏதாவது தவறாக பேசி தான் மன்னிச்சுங்க நன்றி வணக்கம் அஜய் கொங்கு மேட்ரிமணி ஒட்டஞ்சி தருங்க மறக்காம உங்கள் பொண்ணுகளுக்கும் பயனங்களுக்கும் வரணும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ ஃபைய்டோட்டோட அனுப்பிச்சுடுங்க நன்றி வணக்கங்க மீண்டும் நாளைக்கு செஞ்சு கொடுங்க நன்றி வணக்கம்